லெட்டர்பேட் கட்சியா தவெக ரசிகர் மன்றம் மூலம் நற்பணிகளை செய்து வந்த விஜய் சில மாதத்துக்கு முன்பு தமிழக வெற்றி கழகம் எனும் கட்சி ஆரம்பித்து வருவதாக அறிக்கை வெளியிட்டார். இதை அடுத்து கட்சி நிர்வாகிகள் குறித்து அறிவிப்பையும் அறிக்கை மூலம் தெரியப்படுத்தினார். மேலும் அவ்வப்போது எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டு வருகிறார். இதை கண்ட எதிர்கட்சியினர் விஜய் லெட்டர் பேடில் அரசியல் கட்சி நடத்துகிறாரா என கேட்கின்றனர். கவனிப்பாரா விஜய்? இபிஎஸ் தலைமையில் அதிமுக வலுவாக உள்ளது. இபிஎஸ் தலைமையின் கீழ் அதிமுக வலுவாக உள்ளதாக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் தெரிவித்துள்ளார். வார பத்திரிகை ஒன்று இருக்கு அவர் அளித்துள்ள பேட்டையில் அதிமுக பிளவுபட போவதாக சட்ட அமைச்சர் ரகுபதி தனது கற்பனை திறனை வெளிப்படுத்துவதாகவும் காமாலை காரனுக்கு காண்பதெல்லாம் மஞ்சள் காமாலையாகத்தான். அதிமுகவில் பாஜகவோ வேறு யாருமோ விரிசலை ஏற்படுத்த முடியாது என்றும் தெரிவித்துள்ளார். தேமுதிக கடனை அடைத்த பிரேமலதா விஜயகாந்த். விஜயகாந்த் மறைவுக்கு பிறகு தேமுதிகவுக்கு அதிக கடன் இருப்பதாகவும் அதை எப்படி அடைப்பது என தெரியாமல் பிரேமலதா இருப்பதாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் மக்களவை தேர்தலில் அதிமுகவுடன் கூட்டணி வைத்து தேமுதிக போட்டியிட்ட நிலையில் அக்கட்சிக்கு கிடைத்த நிதியை வைத்து ஒட்டுமொத்த கடனையும் அடைத்து விட்டதாகவும் இதனால் அவர் பெரும் மகிழ்ச்சியில் உள்ளதாகவும் கூறப்படுகிறது.